நீ டென்ஷன் ஆகாத, ஃபர்ஸ்ட் உட்காரு.
டேய், நான் அப்போவே பஸ் ஸ்டாண்டில் பரோட்டா சாப்பிட்லான்னு சொன்னேன்.
ம்.
நீ தான் தங்கச்சி இருக்கா சூப்பராக செய்வான்னு கூப்பிட்டு வந்துட்டு இப்படி பட்டினி போட்டியடா.
டேய், எனக்கு எப்படி இப்படி ஆகும் தெரியும்? வீட்டுல கேஸ் மட்டும் இருந்துச்சு, என் தங்கம்மா எப்படி செஞ்சிருப்பா தெரியுமா?
ஆ செஞ்சிருப்பா, அதான் செஞ்சிட்டாளே.
தங்கச்சி குறை சொல்லாதடா.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? சாப்பாடு தானே, என்ன வேணும் சொல்லுங்க.
ம். என்ன என்ன வேணும்? என்ன கேட்டாலும் கிடைக்குமா?
என்ன வேணாலும் கிடைக்கும், சொல்லுங்க.
டேய் சொல்றா.
எனக்கு பரோட்டா வேணும்.
உங்களுக்கு?
எனக்கு தலைக்கறி சாதம்.
சரி ஓகே, 15 மினிட்ஸ் சாப்பாடு வரும் பாருங்க.
ஐயோ பசிக்குதே.
டேய் பசிக்குதுடா ஒரு மாதிரி.
ஆமாம் மச்சான், தலை வேற வலிக்குது. டேய், என்னமோ 10 நிமிஷத்தில் வரும்னு சொன்னுச்சு, இதுவும் போய் வாங்கலை, உட்காந்துருக்கு.
ம் ம் ம்.
சாப்பாடு என்ன வீட்டுக்கா வரும்?
சாப்பாடு வீட்டுக்கு தான் வரும். இதோ பாருங்க, தெருமுனையில் வந்துருச்சு. இதோ வந்துடும் இப்போ வீட்டுக்கே.
ஆ வந்துருச்சா?
ஆ வீட்டுக்கே வந்துருங்கிறா.
சாப்பாடு வந்துருச்சு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
மா, நானே போய் வாங்கிட்டு வரேன். சோத்தை கொடுக்காம உன்னை ஏமாத்தி ஏமாத்தி தொலைக்க போறாங்க.
ம், என்னடா நடக்குதுங்க? ஆ
ம். ஆ, காசு. பரவாயில்லையா? என்னம்மா காசு கொடுத்தா பரவாயில்லன்றாரு. என்ன போயிட்டாரு? அண்ணா அண்ணா,
அப்பாடா, சாப்பாடு ஒரு வழியாக வந்துருச்சு.
என்னம்மா சாப்பாடு கொடுத்துட்டு காசு வாங்காம போறாரு?
இல்லை, காசு நான் ஆல்ரெடி ஆன்லைனில் பே பண்ணிட்டேன், அதனால பே பண்ண தேவையில்லை.
ஓ, ஆன்லைன்ல காசு கூட அனுப்பலாமாடா? மச்சான் உண்மையிலேயே சொன்ன மாதிரி சாப்பாடு வீட்டுக்கு வந்துருச்சுடா.
ஏன் மச்சான், இந்த அழகாக இருக்கிற பொண்ணுங்களாம் அறிவாக இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்களே, இந்த பொண்ணுக்கு ரெண்டுமே இருக்கே.
ஆ ஆஹா. அடுத்த மாசம் உனக்கு கல்யாணம் சொல்லிடுவேன் அந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும்.
சரி, நம்ம சோறு சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட போலாம்.
வாடா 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 வாடா, செம்மையா பசிக்குது, போய் சாப்பிடலாம்.
ஆ
சரிம்மா, விமலோட சித்தப்பா பாடியில இருக்காராம், போய் பார்த்து பத்திரிக்கை வச்சுட்டு நாங்க நைட் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவோம். நீங்க என்னன்னு பாத்துக்க சரியா? சரி போய் நான் ஆட்டோ கூப்பிட்டு வரேன்.
ஆட்டோலாம் வேணாம், நான் கேப் புக் பண்ணியிருக்கேன், கேப்ல போ.
கேப்னா?
கேப்னா நம்ம ஊர் டிராவல்ஸ்ல இருக்குமே காரு, அந்த மாதிரி காரு.
அது ஜாஸ்தி ஆகும்ல?
அவ்வளோலாம் இருக்காதுண்ணா, 300 ரூபா தான் ஆகும். அதுவும் என் அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட் ஆயிரும்.
அப்படியா? ஆ சரி சரி சரி.
போகும்போது ஓடிபி எடுத்துக்கோ.
ஓடிபின்னா என்ன?
மச்சான்,
ஆ
சரி நீங்கள் பேசுங்க.
ஆட்டோ கூப்பிட்டுட்டியா? கூப்பிட சொன்னனே.
டேய் கார்ல போலாம்டா.
காரா?
ஆமாம் மாப்ள, வா போகும்போது சொல்றேன்.
ஆ கார் யார் காரு?
டேய் டேய் என்ன பண்ற?
ஆ
தங்கச்சி தூங்கி இருக்க போறா மொல்ல.
ஏ வாடா.
டேய் திறந்துதான் இருக்கு போடா. இது கூட தெரியல உனக்கெல்லாம் கல்யாணம்.
ஆ
என்ன எல்லாரும் முழிச்சிட்டு இருக்காங்க? யாரும் தூங்கலடா.
என்னடா அது?
தங்கமயிலே, தூங்காம என்ன போன் நோண்டிட்டு இருக்க?
ஏன்னா இப்படி திட்டிகிட்டே இருக்க?
மணி என்ன 11:30 ஆகுது, இப்படியே நோண்டிட்டு இருந்தா உன் உடம்பு என்ன ஆகுறது? ஆ, ஊர்ல இருந்தா என்னத்துக்கு நீ 6 மணிக்கெல்லாம் தூங்கி இருக்க மாட்ட? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, கூட சேர்ற சேர்க்க சரியில்லை.
பூமர் அங்கிள் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்,
ம்,
என்னமோ போங்க, போய் தூங்கு போ.
பூமராமா, கடை மூடிடுச்சு, நாளை காலைல வாங்கி தரேன்.
போடா டேய். இப்போ தெரியுதா உனக்கு ஏன் லேட்டாக கல்யாணம் ஆகுதுன்னு?
டேய், தலையை தொட்டினது போதும், தங்கச்சியை கூப்பிடு, பத்திரிக்கை வைக்கணும்.
ம், அப்படியா?
ம்,
தங்கமயில்,
என்னண்ணா?
ம்,
இந்தாம்மா, அண்ணனுக்கு
ஒரு நிமிஷம் இருங்க. பிரியா,
எனக்கு கல்யாணம், மறக்காமல் ரெண்டு பேரும் வந்துருங்க.
எதுக்குண்ணா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்?
அதை தான் நானும் சொன்னேன், எதுக்குடா பத்திரிக்கைலாம் வச்சுக்கிட்டு சொன்னா போதாதான்ட்டு. சரி, அப்போ கல்யாணத்துக்கு நீ வந்துருமா?
ம்.
ஓகேண்ணா.
டேய் வா, போய் சீக்கிரம் கிளம்புவோம், சாயங்காலம் ட்ரெயின் வேற ஏறணும்.
சரிம்மா. ஆ ஆ
என்ன இவ்வளோ நேரம் ஆளை காணோம்?
ஏய் ஹாய், என்னடா லேட் ஆயிடுச்சா?
ஹாய்.
நம்ம பார்க்கிங்ல தானே வண்டி விட்டுருக்க?
ஏன் பக்கத்து பார்க்கிங்ல விட்டா காத்த பிடி விட்டுறான்?
யாரா அவன்? மச்சான் இங்க வாடா, சீக்கிரம் வாடா. இங்கே பாடுறா அவனை,
ஆமாடா, அப்புறம் நைனே எவனா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம், என்னடா
நம்ம வண்டியில எவனா கையை வச்சிருவானா?
என்ன பண்ணுறான் பாடுறா அவன்.
யார் அவன்?
என்ன வந்ததுல இருந்து ஒரு ஹக்கு கூட கிடையாதா?
ஏய் சாரிடா, எப்படி இருக்கு?
டேய், யாரா நீ?
ஏய் ஏய், யாருமா நீ?
ஏய் அது அது ரேஷ்மிகாவோட அண்ணனோட ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க
எப்படி என் மேல கை வைக்கிற?
யார் நீ?
ம், என்னடே ஹீரோயிசமா?
பத்திரிக்கை வைக்கிறதுக்காக. சரிடா சரிடா, டென்ஷன் ஆகாத விட்டு, ஒன்றும்
ஆ, கொஞ்சம் ஒரு
கடுப்பேத்துற மச்சான்.
இல்லை, நான் பேச
நிமிஷம் வா, இங்க வா வா
I just can't believe this
யாரா அவன்?
வா வா வா,
came here. What is oh
அவன் பாட்டு கட்டி பிடிக்க போறான்.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
village பீப்புளா?
ம் சரி வா, நம்ம போலாம் வா.
ஹேய், இருந்தாலும் எப்படி என் மேல கை வைக்கலாம்?
ஏய் பாத்துக்கலாம் வா, டிவி பார்க்கலாம் வா.
டிவி பார்க்கலாமா?
கொந்தளிக்காத, வா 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 வா.
விட்றா மச்சான், விட்றா.
டேய், ஒருவேளை அந்த பொண்ணோட லவ்வரா இருந்தா?
லவ்வரா?
ஆ,
அதை பார்க்கும்போது இதயம் நொறுங்கிடுச்சு மச்சான்.
ஓ, இதயத்தனம் இருக்குது. அந்த மணப்பொண்ணுக்கு கால் பண்ணி கொஞ்சம் பேசட்டுமா? ம், போலாமா?
போயிடலாம். ம்,
போ. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு
ஆமாம்.
ஃபோன் எதுக்கு?
ஏ ஃபோனை குடுறி, ஃபோனு.
ஃபோன்ல தர முடியாது. ஃபோன் தர மாட்டேன்.
அட ஃபோனை கொடு.
ஃபோன் எதுக்கு உனக்கு?
போ, உன் கூட பேசவே கூடாதுன்னு என்ன?
ஏன் நான் என்ன பண்ண?
பின்ன என்ன, அன்னைக்கு அவன் கால் பண்ணி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு நீ அவன் கூட படத்துக்கு போயிட்ட. அன்னைக்கு ஃபுல்லாக நான் தனியாக தான் இருந்தேன் தெரியுமா?
அதெல்லாம் இல்லடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
எவ்வளோ கஷ்டமா. எங்க பார், நீ வர வர என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்ற. உனக்கு என் மேல ஒரு கேரும் இல்லை, ஒரு லவ்வும் இல்லை.
அப்படிலாம் இல்லடா.
போடி அவன் கூட.
பாத்தியா மச்சான் எவ்வளவு அந்யூன்யமா சண்டை போட்டுக்கிறாங்க. அப்பயே நான் சொன்னேன்ல, இவங்க ரெண்டு பேரும் லவ்வர் தான்டா.
படா வந்துட்டான்.
ஆ,
நான் உன்னை எங்க வச்சிருக்க தெரியுமா? இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட.
நீ அப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்க.
என்ன ஃபோன் அடிக்குது?
இப்போ கூட அவன் தானே.
பரவாயில்ல, இப்ப சொல்லு, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
போடி, என் கூட பேசாத. சும்மா எதாவது சொல்லி என்னை ஏமாத்தான். நான் அவன் கூட பேச மாட்டேன்.
டீ தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுடா நான் சொல்றத.
அதெல்லாம் கேட்க முடியாது, போ.
சரி, ஃப்ரைட் சிக்கன் வாங்கி தரேன், போலாம். ஓகே, ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்? அப்போ நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்துட்டு அவுட்டிங் போகிறோம்.
சரி, ஓகே, கண்டிப்பா போலாம்.
ஓகே, லாங் டிரைவ் போகிறோம்.
கண்டிப்பா போலாம்.
ஏலகிரி போயிட்டு ஒரு நாள் நைட் ஸ்டே.
சரி, ஓகே.
ஓகே.
ம்.
ஆ ஆ
ம்,
<laughs>
கட் பண்ணுறா.
ஏன்னா விளம்பரமா இருக்கும்டா.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு. லாங் டிரைவ் போறோம், நைட் ஸ்டே பண்றோம், உனக்கு நானே ஸ்பான்சர் பண்றேன், எல்லாமே வாங்கி தரேன். ஓகே?
ஆ ம்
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 ஆ
ம் சொல்லு.
மச்சான் மறுபடியும் கட்.
ஈரா அம்மா, யாரும்மா அது போன்ல எடுத்து பேசலாம்ல?
ம், அது என் லவர் தாங்க.
ஆ
லவ்வரா? அப்ப லவ்வர்னா எடுத்து பேச வேண்டியது தானே.
நான் பிஸியா இருக்கேன்ல.
அப்ப இவன் யாரு?
அவன் என் பாய் பெஸ்டி, அவன் என் லவரு.
அப்ப அவன்? ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்?
அவன் கூட ஷாப்பிங் போவேன், இவன் கூட என்ஜாய் பண்ணுவேன்.
அப்ப இவன் கூட?
என்ன தெரியும்?
அப்ப இவன் தானே உனக்கு லவ்வரு, அவன் தானே பாய் பெஸ்டி.
பூமர் அங்கிள் மாதிரி பேசாதீங்க.
பூமரு, உனக்கு ஒருத்தன் அக்கறையா அட்வைஸ் பண்ணா அவன் பேர் பூமரு, இன்னும் கொஞ்சம் பாசமா பேசினா கிரிஞ்சின்பீங்க. உன்ன ஒருத்தன் உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கான், அதை விட்டுட்டு யாரோ இவன் இவன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கியம்மா. அந்த பையனோட கால் எடுக்காம இருக்கே, இது தெரிஞ்சா அந்த பையன் எவ்வளவு ஃபீல் பண்ணுவான். யாரை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்ட்டு நீ தாம்மா முடிவு பண்ணணும். இதே நான் உன்கிட்ட சொல்றேன்னா, எனக்கு ரேஷ்மிகா மட்டும் தங்கச்சி இல்லை, நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான்.
போயா பூமர், வாடா போலாம்.
ஆ போடா. ஏலகிரி போகிறோம்ல.
பூமர், இதுங்க திருந்தாதுடா, இதுங்க கண்டிப்பா திருந்தாது.
ஏன் மச்சான் ரேஷ்மிகா யாரையா லவ் பண்ணுறா?
ம், இருக்காது மாப்பிள்ள, என் தங்கச்சி லவ்லாம் பண்ண மாட்டா.
அப்போது பை பெஸ்டி.
ம்.